சேற்று வாசனை படத்தினுடைய ரிவ்யூலாம் கேட்டுட்டு இருக்கோம். இதுல ஒரு அழகான நபர், நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன் பாருங்க, கரெக்டா நச்சுன்னு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறாங்க. யாருடா? நம்மளுடைய பிருந்தா அவர்கள். வணக்கம் பிருந்தா.
வணக்கம் வணக்கம். இந்த மூவி வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து பார்க்கணும் இந்த படத்தை. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரோட கதாபாத்திரமும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கேமரா வந்து வச்ச ஆங்கிள் வந்து ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அடுத்து எந்த சைடு வைப்பாங்க, என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கே தெரியாம த்ரில்லிங்கா தான் இருந்துச்சு. அடுத்தடுத்து அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்னோட பேர் ஹைருன் நிசா. நான் வந்து கத்தாரில் வந்து ஒரு 6 இயர்ஸாக இருக்கேன். நிசாரா டைரி அப்படின்ற ஒரு ஃபேமிலி சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ், அதுக்கப்புறம் கத்தாரில் நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சேற்று வாசனை அப்படின்ற அந்த படத்தோட ரிவ்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்ன தேவையோ அதை தான் அவங்க படமாக எடுத்திருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணுன்றத ஒரு வந்து நோக்கத்தை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது.
பிரதர், நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்தது மூவி? எப்படி இருந்துச்சு? மூவியை பத்தி நீங்க சொல்லணும்னா உங்களுக்கு எந்த கதாபாத்திரம் ஆழமாக உங்களை பாதித்தது, படம் எப்படி இருந்தது, இது ரெண்டுத்தையும் சொல்லுங்க brother.
First of all movie வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்லோ ஃபேஸில் போச்சுன்ற மாதிரி ஒய்ஃப் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு அது வந்து ஆல்மோஸ்ட் புரிஞ்சுது, செகண்ட் ஹாஃப் வந்து அவ்வளோ எட்ஜிங்காக இருக்க போகுதுன்னு. அதே மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங் அவங்க. நான் அதுதான் சேம் உள்ளேயும் சொல்லியிருந்தேன். கதாபாத்திரம் வைஸ் வந்து அந்த இவங்க ஆர்த்தி வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த நான் அவங்ககிட்ட பர்சனலாகவே கேட்டேன், அந்த எமோஷனல் சீன்ஸ்லாம் ஒன் ஷாட் இதுவான்ட்டு. அவங்க ஆமான்னாங்க. அது ஒன் ஷாட்டில் அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் மூவின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சூப்பராக இருந்துச்சு. ஆல் ஓவர் இது வந்து மூவி வந்து சூப்பராக இருந்துச்சு. இவங்க வந்து 2.5 அதான் எல்லாரும் சொல்கிற மாதிரி இன்னும் எடுத்திருக்கலாம். இது ஒரு இன்டர்வியூ இது மாதிரி இன்டர்வல் மாதிரி விட்டுட்டு செகண்ட் ஹாஃப் வந்து இதோட இதே மாதிரி கண்டினியூஷனோட பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அந்த டீம் கிட்ட இருந்து இன்னும் நாங்கள் நிறையா எதிர்பார்க்குறோம். ஸோ இல்லை யா, கண்டிப்பாக.
Thank you brother, thank you so much.
ஆனால் ஒரே ஒரு இது மட்டும், ஸோ இன்னொன்று ஒரே ஒரு விஷயம் மட்டும், அப்பார்ட் ஃப்ரம் மூவி இவங்களோட தமிழுக்கு வந்து நாங்கள் ஒரு பெரிய ஃபேனு. ஏன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டேஜ் ஷோ பண்ணோம். அந்த நாடகத்துக்கு வந்து எங்களை ஆமாம் இது பண்ணாங்க. அவங்க தமிழுக்கு வந்து நாங்கள் ஒரு பெரிய ஃபேன். அது இல்லாமல் அவங்க பையன் அடுத்த தலைமுறையும் அவங்களோட தமிழ் வந்து வேற லெவல். அவரும் அங்கே இருக்காரு. ஸோ அவரும் சூப்பராக பேசுவார். Thank you, thank you. நீங்கள் ஸ்கை தமிழோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you so much. இந்த மாதிரி ஆடியன்ஸ் எங்க இருந்தாலும் எங்கேயும் போயிடாதீங்க, உடனே ஸ்கை தமிழ் அணுகவும். ஸ்கை தமிழை அணுகி இந்த மாதிரியான ஆடியன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக எங்களிடம் வரவும். மிக்க நன்றி.